அந்த வாராகி அம்மாவை பற்றி தப்பாக ஒரு பொம்பளை போட்டிருந்தாவே அவ சொன்னதெல்லாம் நான் கேட்டு எங்களோட குடும்பம், எங்களோட ஃபேமிலிம்மா, எங்களோட அண்ணா சொன்னால் நம்ப மாட்டோம்மா. எங்களோட தம்பி வெளிநாட்டில் இருக்கான். அவர் தான் எனக்கு இந்த ஃபோட்டோ அனுப்பி அம்மாவை கும்பிடுன்னு சொன்னான். நான் சொல்லட்டாம்மா, தப்பித்தவறி நான் செத்தனண்டா ஆத்மாவை போய் அவ அந்த பொம்பளைக்கு நான் அந்த சுயரூபத்தை காட்டுவேன். எங்களோட அம்மாவை வராகியம்மாவை பற்றி கதைச்சவ என்னால் முடியலம்மா, என்னத்தை பேசுறேன்னு இருக்கேன். எனக்கு பார்க்க பார்க்க கோவம் வருது. ஏனண்டாம்மா எங்களோட வீட்டை நான் சில இதுகளை அனுப்பியிருக்கேன் பாருங்க. எங்களோட வீட்டை என்ன பிரச்சனைன்னு வாராகி அம்மாட்ட கேட்டு இந்த முன்னுக்கு ரெண்டு கேட்டு தான் நாங்கள் எல்லா விஷயம் செய்கிறோம். நான் அது சித்தி ஆகுமம்மா. அப்படிப்பட்ட அம்மாவை குறை சொல்லியிருக்காவோ நீங்கள் கேள்விப்படுவீங்களம்மா? இந்த சொன்ன வகை எங்களே திருப்பி போடுவாங்க நல்ல விஷயத்துகளை. வாராகியம்மாவை பற்றி நல்லதாக போட வைப்பா வாராகியம்மா. நீங்கள் கவலைப்படாங்கம்மா. எங்களோட அம்மா டெய்லியாக சொல்லுவோம்.